என்ன காரணத்தினால் இறந்தார் என்ற விஷயத்தை தெரியப்படுத்தாமல் அந்த உடல் அவர் உறவினர் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரிகள் சில கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருந்தது. ஏற்கனவே இந்த இராணுவத்தினோட சில விஷயங்கள் ஈடுபட்டதாகவும் அவர்கள் அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு உள்நுழைஞ்ச பொழுது அந்த விடயங்களை திருடத்துக்காக அவர்கள் சென்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். இளைஞர்களை அடிப்பதற்கான அல்லது அந்த இளைஞர்களை சித்திரவதை செய்வதற்கான உரிமையை யார் கொடுத்தது என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கு. வவுனியாவில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய சம்பந்தமாக சம்பவமாக இருக்கட்டும், தர்மபுரத்தில் இளைஞர்கள் கட்டி வைத்து அடிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்துமே இந்த இராணுவத்தினர் வன்முறைகள். தமிழரசு கட்சி ஜனாதிபதிக்கு இந்த இளைஞன் தொடர்பான ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள். இந்த இளைஞன் இளைஞனுடைய மரணம் தொடர்பான நீதி கிடைக்க வேண்டும். சுமந்திரன் நேற்று முன்தினம் நடந்த ஊடக சந்திப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சி சார்பில் ஒரு கர்த்தால், பூரண கர்த்தால் ஒன்று பதினைஞ்சாம் தேதி குறிப்பிட்ட கர்த்தாலுக்கு வந்து முக்கியமான வர்த்தக சங்கம் சங்கங்கள் அனுமதி கொடுக்க இல்லை. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அதில் இப்போ பேசுபொருளாக இருக்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, முத்தையன்கட்டு இளைஞனுடைய மரணம் சம்பந்தமான விடயம். அதில் தெரியும், இந்த போராட்ட களத்தில் மக்கள் அந்த நேரத்தில் நிறைய பேர் நின்றிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக அதில் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் நீதவானும் வந்திருந்தார். நீதவான்ட்டை மக்கள் தங்களுடைய நிலைமைகளை சொல்லியிருந்தார்கள். அது அதை நீதவான் கேட்டுட்டு உடனடியாக போலீசாருக்கு இவர்களுடைய வாக்குமூலங்களை எடுங்கள் மற்றும் இந்த உடல் வந்து உடற்கூற்று பரிசோதனைக்காக அனுப்பப்பட வேண்டும் என்கிற உத்தரவையும் பிறப்பித்திருந்தார். அதற்குமே உடற்கூற்று பரிசோதனைக்கு அந்த உடல் போய் அதற்கு பிறகு அந்த உடற்கூற்று பரிசோதனையிட என்ன காரணத்தினால் இறந்தார் என்ற விஷயத்தை தெரியப்படுத்தாமல் அந்த உடல் அவர் உறவினர் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரிகள் சில கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அந்த மாதிரிகள் பரிசோதனை முடிவுகள் வந்தால் பிறகுதான் மேலதிக விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். இது இவ்வாறு இருக்க இந்த விஷயம் மக்கள் மத்தியில் ஒரு பேசுபொருளாகி இது பேசப்பட்டிருக்க கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த விஷயம் இன்னொரு விதமாகவும் பார்க்கப்படுகின்றது. அதை வந்து இந்த போலீஸ் அறிக்கை, போலீஸார் கொடுத்த அந்த விஷயம் வந்து அந்த விட அந்த விஷயத்தினை இன்னொரு பார்வையை சொல்லியிருந்தது. குறிப்பாக போலீஸார் என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இளைஞன் அல்லது குறிப்பிட்ட அந்த இளைஞர்கள் வந்து இந்த இராணுவத்தினரோட, அதாவது ஏற்கனவே இந்த இராணுவத்தினரோட சில விஷயங்கள் ஈடுபட்டதாகவும் அவர்கள் அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு உள்நுழைஞ்ச பொழுது அந்த விடயங்களை திருடத்துக்காக அவர்கள் சென்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். இவருக்கு ஒத்துழைப்பு வழங்கின இராணுவத்தினரை தான் கைது செய்திருந்தோம், இந்த இளைஞர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கின இராணுவத்தினர் தான் கைது செஞ்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சரியான முறையில் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. மேலதிக விசாரணை அறிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த கைது செய்ய இராணுவத்தினர்கிட்ட மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த விசாரணை அறிக்கைகள் வந்தால் பிறகு மேலதிக விவரங்களை சொல்ல முடியும் என்ற வகையில் அவர் சொல்லியிருந்தார். இதில் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த இளைஞர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்றால் அந்த இளைஞர்களை அடிப்பதற்கான அல்லது அந்த இளைஞர்களை சித்திரவதை செய்வதற்கான உரிமையை யார் கொடுத்தது என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. குறிப்பாக இதே கேள்வியை தான் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் அவர்களும் எழுப்பியிருந்தார். எதற்காக அந்த இளைஞர்களை அழைத்தீர்கள் என்கிற கேள்வி எழுதினா அதிலே இந்த போலீஸ் அறிக்கையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான பதில் வந்துட்டு, எதற்காக இந்த இளைஞர்களை அழைத்தீர்கள், அப்படி அழைத்ததன் காரணம் இந்த விஷயத்துக்கு தானா, அந்த அடித்து துன்புறத்துக்கான விஷயத்துக்கு தானா? அப்போ அடிப்பதற்கான உரிமையை இங்கே யார் கொடுத்தது? போலீசாருக்கே அந்த உரிமை இல்லை என்கிற பொழுது இராணுவத்தினர் அந்த உரிமையை எப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்கின்ற கேள்வி தான் இப்போ எழுந்திருக்கின்றது. ஆக இப்போ இன்னொரு பக்கத்தில் இவர்கள் இந்த திருடுவதற்காகத்தான் இந்த இளைஞர்கள் சென்றார்கள் என்கின்ற ஒரு விடய பொருளை பேசப்படுகின்றது. ஏதோ ஒரு வகையில் அந்த விஷயம் அப்படி இருந்தாலும் கூட ஏன் அடிப்பதற்காக அந்த இளைஞர்கள் அடிக்கப்பட்டார்கள் என்கின்ற கேள்வி எழுகின்றது. கிட்டத்தட்ட இருபது இளைஞர் இருபது இராணுவத்தினர் தங்களை தாக்கினார்கள் என்று ஒரு குறிப்பிட்ட இளைஞர் சொல்லியிருந்தார். ஆனால் கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர் எண்ணிக்கை அஞ்சு. அப்போ இந்த இராணுவத்தினரும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று போலீஸ் அறிக்கையில் சரி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இராணுவத்தினர் ஏன் மற்ற ஏனைய இராணுவத்தினரால் தண்டிக்கப்படவில்லை, ஏன் இந்த இளைஞர்கள் மட்டும் தண்டிக்கப்பட்டார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது இங்கே. அப்போ அதற்கான பதில்களும் ஏதோ ஒரு வகையில் மர்மமாகவே இருக்கின்றன. ஆகவே இதற்கான விடை உடனடியாக கிடைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் மேலதிக விசாரணைகள் நடக்கப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த எந்த நடைமுறையில் வர முடியும் என்றால் வவுனியாவில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய சம்பந்தமாக சம்பவமாக இருக்கட்டும், தர்மபுரத்தில் இளைஞர்கள் கட்டி வைத்து அடிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்துமே இந்த இராணுவத்தினர் வன்முறைகள், போலீசாருடைய வன்முறைகள் நீண்டு கொண்டு செல்கின்றன என்கின்ற விமர்சனம் இந்த அரசியல் பரப்பில் மேற்கொள்ளப்படுற அதே நேரத்தில் பொதுமக்களிடமிருந்தும் இதற்கான விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன. ஆகவே இதற்கான பதில் என்னவாக இருக்கும் என்றுதான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த விசாரணை நடத்தப்படுமா என்கின்ற கேள்வியும் இப்போ ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எங்களுடைய இலங்கை அரசியலில் பல மாற்றங்களை செய்வோம் என்று இந்த அன்ரோமா அரசநாயக்கனுடைய அரசாங்கம் வந்திருந்தார்கள். அவருடைய அரசாங்கத்திலேயும் இப்படியான விடயங்கள் நடக்கின்றன என்கின்ற விமர்சனம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதைத்தான் தமிழரசு கட்சி ஜனாதிபதிக்கு இந்த இளைஞன் தொடர்பான ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள். இந்த இளைஞன் இளைஞனுடைய மரணம் தொடர்பான நீதி கிடைக்க வேண்டும் என்கிற விடயப்பொருளை வந்து அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. உடனடியாக இது தொடர்பான விசாரணைகளை உயர் மட்டத்தில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதற்கான அழுத்தங்களும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சுமந்திரன் நேற்று முன்தினம் நடந்த ஊடக சந்திப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இளைஞனுடைய மரணம் தொடர்பாக தமிழரசு கட்சி சார்பில் ஒரு கர்த்தால், பூரண கர்த்தால் ஒன்று பதினைஞ்சாம் தேதி மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தையும் யார் சொல்லியிருந்தார்? சுமந்திரன். அப்ப இந்த விடயம் சொன்னா பிறகு சில விமர்சனங்கள் வந்திருந்தது. ஏன் பதினைஞ்சாம் தேதி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விமர்சனம் எழுந்திருந்தது. என்றால் நடந்த விஷயம் சம்பந்தமாக அந்த சம்பந்தப்பட்ட நாளிலிருந்து அவ்வளவு நாட்கள் போகின்றன. ஆகவே இந்த நீதிக்கான குரல் என்றானே உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும் என்ற விமர்சனங்கள் எழுந்திருந்தன. அதே நேரத்தில் இது சம்பந்தமான இன்னொரு விமர்சனம் வந்திருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்களில் வார செய்திகள் இதை பிரதிபலிக்கிறதாக அமைகின்றன. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுமந்திரன் அவருடைய இந்த குறிப்பிட்ட கர்த்தாலுக்கு வந்து முக்கியமான வர்த்தக சங்கம் சங்கங்கள் அனுமதி கொடுக்க இல்லை. அவர்கள் அழைப்பு விடுக்கின்ற பொழுது அந்த கர்த்தாலுக்கான ஒத்துழைப்பை கொடுக்க இல்லை, ஆதரவை வழங்க இல்லை என்கின்ற ஒரு விஷயம் வந்து வெளியில் வந்திருக்கிறது. இது இவ்வாறு கேட்க அந்த குறிப்பிட்ட ஒரு ஊடகத்தில் போட்டிருந்தாலும் என்னென்னா அந்த பதிவு செய்யப்பட்டிருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சி ரீதியாகவும் இதில் சில பிணக்குகள் இருக்கின்றன.
சுமந்திரன் எடுத்த தன்னிச்சையான முடிவு என்கிறதால கட்சியிலேயும் சிலர் இதுக்கு கொஞ்சம் பின்வாங்குகின்றார்கள் என்கின்ற விமர்சனம் இந்த இளைஞன் சம்பந்தப்பட்ட விடயத்தில் இருந்தது. ஆகவே இது தொடர்பாக இது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசுகின்ற பொழுது இராணுவத்தினர் மையப்படுத்தி பேசுகின்றார். அதாவது தொடர்ந்துமே இராணுவத்தினர் மேலே தங்களுடைய விமர்சனங்களை முன்வைச்சிருந்தார். அதை தான் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுதும் இந்த இராணுவத்தினர் மேலே விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். ஆக அவர்கள் இது சம்பந்தமான போராட்டங்கள் தொடர்பான அழைப்பை விடுக்கவில்லை. ஆனால் தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்தா பிறகு ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலை வருகின்றது என்கின்ற விமர்சனங்கள் வந்தது. இப்போ தமிழரசு கட்சி என்ன விடயத்தை இங்கே செஞ்ச செய்ய போனாலும் கூட அதில் ஒரு குழப்பமான சூழ்நிலை வருகின்றது. ஒன்று அண்மையில் இந்த கடிதம் சம்பந்தமான விடயம் பேசப்படுகின்ற பொழுது கூட தமிழரசு கட்சி உள்ள வந்து தமிழரசு கட்சியினுடைய கையொப்பத்தை பெறுகின்ற பொழுது அங்கே ஒரு சின்ன குழப்பமான சூழ்நிலை வருகின்றது. கட்சிக்குள்ளே ஒற்றுமையின்மை தான் இதற்கான காரணமோ அல்லது சில விஷயங்களை தாங்கள் தன்னிச்சையாக முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடில் தான் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கின்றார்களோ என்கின்ற விமர்சனம் இன்றளவிலும் அந்த கட்சி மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இப்போ தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்பது சம்பந்தமாக. சரி, இது இவ்வாறு இருக்க இந்த தென்னிலங்கை அரசியலில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாக இருக்கின்றதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்னிலங்கையில் இருக்கின்ற முன்னை நாள் அரசியல்வாதிகள் சில பேர் வெளிநாடுகளுக்கு தப்பியோடுகின்ற சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டிருக்கின்ற அதே சூழ்நிலையில் இந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் குற்றமிழைத்தவர்களாக இருப்பின் அவர்கள் சம்பந்தப்பட்ட அறிக்கைகள் அங்கே சமர்ப்பிக்கப்பட்டு சிவப்பு அறிக்கை வாங்கப்பட்டு இன்டர்போல் மூலமாக அவர்கள் உடனடியாக கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்கின்ற விஷய பொருளை இந்த அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சுனா மகேந்திர அவர்கள் சம்பந்தமான விஷயம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது சிங்கப்பூர்ல இருந்து அவர் அழைத்து வாரத்துக்கே பெரிய பிணக்க பெரிய வில்லங்கமான சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அவர் உயர் பதவியில் இருக்கின்றார் என்கின்ற தகவல் வெளியாக இருந்தது. ஆகவே இந்த அந்த விஷயத்தில் அவர் ஏற்கனவே குற்றமிழைக்கப்பட்டார் என்கிற விடயம் இங்கே தெளிவாக தெரிந்திருந்தாலும் கூட, ரணில் விக்ரமசிங்கம் அதில் தொடர்பட்டிருக்கின்றார் என்கிற விஷயம் தெரிந்திருந்தாலும் கூட, மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு வந்து அர்ச்சுனா மகேந்திர அவர்கள் தேவை மத்திய வங்கி பிணைமுறி வழக்கு சம்பந்தமாக. ஆக இந்த மேலதிக விசாரணைகளுக்கு அவர் தேவை என்கின்ற பொழுது அவரை கொண்டு வாரத்துக்கே ஒரு சிரமம் ஒன்று இருக்கின்றது. இரண்டாவது விடயத்தை பார்த்தீங்கன்னா உகண்டாவில் இருக்கிற பணம், உகண்டா போன்ற சர்வதேச நாடுகளில் இருக்கிற பணத்தை உடனடியாக இங்கே கொண்டு வருவோம். அதில் நாமல் ராஜபக்ச ராஜபக்ச குழுமம் சம்பந்தப்பட்டிருக்கு. அந்த உகண்டாவில் இருக்கிற பணம் அல்ல சர்வதேச நாடுகளில் இருக்கிற பணம் சம்பந்தமாக உடனடியாக கொண்டு வருவோம், இவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்போம் என்று எப்போ சொல்லியிருந்தார்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது. ஆகவே அதை சர்வதேச ரீதியாக கையாளுறதுக்கு கூட ஒரு தாமதம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்கின்ற விமர்சனம் இந்த அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்படுற இதே சூழ்நிலையில இப்படி ஒரு விடயம் வெளியில வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்கின்ற ஒரு கேள்வியும் இந்த அரசாங்கத்தின் மேல எழுந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய ஒரு உரை. இந்த உரையில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னா, சில இளைஞர் சங்கங்களை அரசியல் சுயலாபத்துக்காக அல்ல அரசியலுக்குள்ள உள்வாங்குற ஒரு அரசியல் மயப்படுத்துகின்ற ஒரு அரசியல் மயப்படுத்துகின்ற வேலையை அனுரகுமார அரசநாயக்கனுடைய அரசாங்கம் செய்து வருகின்றது என்கின்ற விமர்சனத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இளைஞர்களை அரசியல் மயப்படுத்துவதன் மூலமாக அவர்களுடைய அவர்களுடைய அந்த அந்த அபிவிருத்தி திட்டம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து பாதிக்கப்படும் என்கிற விஷயத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் இதே விமர்சனத்தை நாமல் ராஜபக்ச கூட அண்மையில் முன்வைத்திருந்தார். இளைஞர்கள் அரசியல் மயப்படுத்தப்படுகின்றார்கள் இந்த ஜேவிபி அரசாங்கத்தினால. முன்னைய நாட்களில் ஒரு விஷயம் இருந்தது ஜேவிபி மூல ஜேவிபி சம்பந்தமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பல்கலைக்கழகங்களில் ஜேவிபியினுடைய ஆட்சி இருக்கின்றது. ஆட்சி என்கிற பொழுது அந்த இளைஞர்கள் வந்து ஜேவிபி ஜேவிபி சார்ந்து செயற்படுகின்றார்கள் என்கிற விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. சில போராட்டங்களுக்காக அவர்கள் பயன்படுத்தப்படுகின்றார்கள் என்கிற விமர்சனமும் முன்வைக்கப்படுகின்றது. அரகலய போராட்டத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு ஜேவிபியினர் செய்திருக்கிறார் செய்திருந்தார்கள். அதில் பல்கலைக்கழக மாணவர்களோட பங்களிப்பு அதிகமாக இருந்தது. அதற்கு பின்னால் நின்றவர்கள் யார் என்றால் ஜேவிபியினர். ஆகவே இளைஞர்களோட பங்களிப்பு அதிகமாக இருக்கிற நேரங்களில் அங்கே ஜேவிபியினர் சார்ந்த விடயங்கள் பேசப்படும். ஆட்சிக்கு வந்த பிறகும் அதே விஷயத்தை அவர்கள் தொடர்ந்து கையாளுகின்றார்கள். ஆகவே இது வந்து ஒரு கட்சி ரீதியான ஆட்சியாக மாற்றப்பட்டுவிடும் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. ஏன்னா இந்த பல கட்சி முறை கொண்டு வரப்பட்டதுன்ற நோக்கமே வந்து ஒரு ஜனநாயக தன்மையை கொண்டு வரத்துக்கு தான், அதிகமான ஜனநாயக தன்மையை உள்வாங்கப்பட்டு படுவதற்காகத்தான். ஆகவே அதிலேயே இங்கே என்னென்னா ஒரு கட்சி சார்ந்து இளைஞர்கள் மடைமாற்றம் செய்யப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் என்கின்ற விமர்சனம் இன்றளவு முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் இந்த விமர்சனத்தை முன்வைத்த நாமல் ராஜபக்ச அவர்கள் மேலே கூட முன்னை நாட்களில் மஹிந்த கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வந்து இளைஞர்களை அரசு தவறான அரசியல் ம மயப்படுத்துகின்றார்கள் என்ற விமர்சனம் அவர்கள் மேலேயே முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆகவே அந்த விமர்சனத்தை இப்போ இவர்கள் முன்வைக்கின்றார்கள். தொடர்ந்துமே இந்த அரசியல் விமர்சனங்கள் மாறி மாறி முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. ஒன்று வந்து விமர்சனங்களுக்காக அரசியலா இல்லை அரசியலுக்கான விமர்சனமா என்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. என்றால் எதற்கெடுத்தாலும் விமர்சனம் இது வந்து எதிர்கட்சி தான் முன்னெடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியே தான் ஏன் செய்யவில்லை என்று கேட்கின்ற பொழுதெல்லாம் முன்னை நாள் அரசாங்கங்களை விமர்சனம் செய்கிற ஒரு நடைமுறை தான் இன்றைய வரைக்குமே காணப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த அரசாங்கத்தின் மேலே. ஆகவே இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் மக்கள் சார்ந்து சிந்திக்கின்ற அரசியல் வந்து குறைஞ்சிட்டுதோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. சரி, இதை விட்டால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் இருந்தால் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது வடகிழக்கு அபிவிருத்தியை கொஞ்சம் முன்னகர்த்துவோம் என்று இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தில் இருக்கிறவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக அண்மையில் சந்திரசேகரம் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இந்த போர் சூழல்ல எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு அதற்கு பிறகான காலப்பகுதியில் போர் நடைபெற்று இவ்வளவு காலம் போச்சு, இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு வடகிழக்கு இன்னும் முன்னேற இல்லை, அந்த முன்னேற்றத்தை கொண்டாடுறதுக்கு தான் நாங்கள் முனைப்பாக இருக்கின்றோம் என்று சொல்லியிருந்தார். இதை பிரதமர் வருகின்ற பொழுதும் ஜனாதிபதி வருகின்ற பொழுதும் அதே கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதை அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் ஆனையிறவு சம்பந்தப்பட்ட விடயம் ஆனையிறவு உப்பளம் திறந்து வைக்கப்பட்டது. இது இந்த இந்த செயற்பாடுகள் முன்னைய அரசாங்கத்தின் காலத்தில் நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் இந்த அரசாங்கத்தின் மூலமாக இது திறந்து வைக்கப்பட்டதிலிருந்து இதையும் அவர்கள் மையப்படுத்தின ஒரு அபிவிருத்தி திட்டமாக கூறியிருந்தார்கள். ஆனால் அதிலே கடும் சிக்கல்கள் எழுந்திருந்தன. இந்த ஆனையிறவு உப்பளத்தினுடைய பேரில் இருந்து அது பொதி செய்யப்படல இருந்து நிறைய பிரச்சனைகள் இருந்திருந்தன. அப்போ உண்மை அண்மையில் கூட ஒரு விமர்சனம் ஒன்று வந்திருந்தது, இந்த பொதி செய்யப்படல் திட்டம் சம்பந்தமாக ஏன் இன்னொரு இடத்துல இது பொதி செய்யப்படணும் என்றதற்கான காரணம் கேட்ட காரணம் சம்பந்தமாக வெளிவந்த விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஊழியர்கள் வந்து இலகுவான தொழிலை தேர்ந்தெடுத்து விடுவார்கள், அதாவது பொதி செய்கிற தொழிலை தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் உப்பளம் சம்பந்தமான உப்பு அள்ளுவது, அது மே மேலதிக வேலைகளுக்கான ஆட்களை திரட்டுவது வந்து கஷ்டம் என்ற விமர்சனத்தை சொல்லியிருந்தார்கள். இது கிட்டத்தட்ட ஒரு உழைப்பை சுரண்டுகின்ற ஒரு விடயத்துக்காகத்தான் இவர்கள் அங்கே வைத்திருக்கின்றார்களோ, அந்த பொதியிடல் ஒரு பக்கமும் இதை ஒரு பக்கம் வைத்திருக்கின்றார்களோ என்ற விமர்சனம் எழுந்திருந்தது. சரி, அது ஒரு வகையில் இருக்கு. இப்போ விடுதலை புலிகள் அமைப்பினரோட காலத்தில் வந்து குறிஞ்சாத்தீவுல இயங்கி வந்த உப்பள தொழிற்சாலை ஒன்றை மீள புனர்நிர்மாணம் செய்து அந்த பணிகளை செய்கிறதுக்கான ஒரு விடயம் வந்து இருக்கின்றது என்று சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த விஷயத்தில் தொடர்ந்துமே இவர்கள் இந்த அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது அந்த முன்னை நாட்களில் இயங்காத இயங்கிய தொழிற்சாலைகள் இப்போ இயங்கு நிலையில் இல்லாமல் இருக்கிற தொழிற்சாலைகளை வந்து புனர்நிர்மாணம் செய்கிற பணிகளில் ஈடுபட போகின்றோம் என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். இதில் முதல் இளங்குமரன் அவர்கள் இங்கே பேசுகின்ற பொழுது கூட மூன்று மையமான இடங்களை சொல்லியிருந்தார். பலாலி, பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை போன்ற சில இடங்களில் வந்து நாங்கள் தொடர்ந்துமே அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ள போன்றோம் என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதன் ஒரு படியாகத்தான் இவர்கள் இந்த தொழிற்சாலைகளை இயங்குவது சம்பந்தமாக சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் தென்னிலங்கை பரப்பில் கூட சில தொழிற்சாலைகள் இயங்கு நிலையில் இல்லாமல் இருந்து அதனுடைய வழக்குகள் சிக்கல்களாக இருந்து அந்த வழக்குகள் இப்போ முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அவை அந்த தொழிற்சாலைகளையும் இயக்குவதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்ற இது நடந்து கொண்டிருக்கின்றன என்கின்ற பொருள்பட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுடைய கருத்தினை சொல்லியிருக்கின்றது. ஆகவே இந்த விஷயம் வெளியில வந்ததிலிருந்து கொஞ்சம் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் பால் இவர்கள் முகம் சாய்க்க வெளிக்கின்றிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட இன்னுமுமே இந்த சர்வதேச விசாரணை மற்றும் அது சம்பந்தமான விடயங்கள் வருகின்ற பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நிற்கின்றார்களோ என்கிற கேள்வியும் எழுந்திருந்தது. அண்மையில் கூட இந்த சர்வதேச விசாரணை சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இதில் அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகள் கொஞ்சம் முனைப்பாக இருக்கின்றன இலங்கைக்கு அழுத்தம் கொடுப்பது சம்பந்தமாக. மெசிடோனியா மற்றும் மொண்டினிக்ரோ போன்ற சில நாடுகள் அன்று வரமாட்டா வர அந்த இதில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்ற விஷயம் சொல்லியிருந்தாலும் கூட இந்த எங்களுடைய இலங்கை அரசாங்கம் கூட இதில் சில விஷயங்கள் முன்வைக்கப்படலாம் என்று முன்னாயத்த பணிகளை மேற்கொள்கிறார்கள் என்ற தகவல்களும் வெளியாக இருந்தது. குறிப்பாக இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் மும்முரமாக இருக்கும் ஜெனீவா என்கின்ற விஷயத்தில் இவர்களும் எங்களுடைய எங்களுடைய இலங்கை அரசாங்கமும் கூட கொஞ்சம் இதற்கான முன்னாயத்த பணிகளை மேற்கொள்கின்றனவா என்கிற விஷயங்களும் அரசியல் வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்திருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விஷயங்கள் எப்படியாக முடிய போகின்றது என்பதை. ஆகவே இப்படியாக தென்னிலங்கை பரப்பிலையும் சரி, வடகிழக்கு பரப்பிலையும் சரி தொடர்ந்து பல செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.